Friendly fight, friendly fight. இந்த துப்பாக்கி சுடும்போது தெரியாமல் அவங்களுக்குள்ள அவங்க சுட்டுக்குவாங்க. அது மாதிரி கர்நாடகா லோக் ஆயுக்தா ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு. இது வந்து இந்த அந்த குத்து சண்டையெல்லாம் தெரியாமல் குத்துற மாதிரி வந்திருக்காங்க. இதெல்லாம் அடுத்த கட்டம் போகிறதா நான் பார்க்கல. பைந்தமிழ் பாரி அவருடைய மைனிங் கேஸுக்காக இங்கே வந்து லோக் ஆயுக்தா ரைடு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Lok Ayukta ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேஸ்லாம் கர்நாடகா லோக் ஆயுக்தால நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்பொழுது கைது பண்ணுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ இது நம்ம ஆள்றா திமுக காரன், இல்லை இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, தெரியாமல் வீட்டுக்கு வந்துட்டோம், ஏதோ வந்ததுக்கு ரெண்டு பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இது உண்மையாலுமே லாஜிக்கலாக இது போகும், கடைசி வரைக்கும் போய் இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லைங்கண்ணா.
நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து உடுப்பி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அஹ், அவங்களுடைய அ- அழுத்தம் தான் இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. லோக் ஆயுக்தா வந்துருக்காங்க. இது ரெண்டாவது பிஜேபியோட ரோல் அப்படிங்கிறாங்க.
யார் என்ன சொல்கிறாங்க?
பிஜேபியோட ரோல் தான் மங்களூர் சுல்தான் வீட்டில் நடந்த ரைடுக்கு காரணம்.
என்ன பிஜேபிக்கு லோக் ஆயுக்தாக்கு என்ன சம்பந்தம்?
அதாவது கர்நாடகாவில் கல்குவாரி சம்பந்தமா லோக் ஆயுக்தா வந்து
அதுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறேன்னா, அதனால தான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்கிறேன்.
அவங்க திமுக தரப்புல சொல்றாங்க.
இரநூறுவான்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, ஆட்சியிலே அங்கே காங்கிரஸ் இருக்கு. லோக் லோக் ஆயுக்தா என்பது டெக்னிக்கலி இண்டிபெண்டன்ட் பாடிம்பாங்க. அங்கே பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக இருக்கு. எங்கள் எதிர்கட்சி தலைவர் அசோக் வந்து ஃபோன் பண்ணி சித்தராமையாக்கு, சித்தராமையா சார் சித்தராமையா சார் இந்த கோயம்புத்தூரில் வந்து பைந்தமிழ் பாரின்னு ஒரு தம்பி இருக்கான், லோக் ஆயுக்தா அனுப்பி ரைடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரா? இதை விட அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை பார்த்ததே கிடையாதுங்கண்ணா. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடி அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காங்க. பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா. ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை தய பேச்ச கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாற்றிடுங்க. கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோ பாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார். அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே அண்ணாமலை திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமல் எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க. வேற எங்கன்னா இன்னைக்கு என்ன எல்லா கேள்வியும் நீங்களே கேட்குறீங்க.
எம்எஸ்எம்இயோட போராட்டம் எம்எஸ்எம்இ சார் இருபத்தி ஆறாம் தேதி மதிய
ஆ நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோங்கன்னா, நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம் எல்லா அமைப்புக்குமே, நாங்களும் அதில் பங்கேற்பதாக சொல்லியிருக்கின்றோம்.
ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்காக போய் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு எல்லா எல்லா இருபத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க. பாஜக சார்பில் முதலமைச்சர் கிட்ட இது சம்பந்தமா அழுத்தம் கொடுக்குற மாதிரி உண்மையை தான் சந்திக்கிற வாய்ப்பு.
இல்லை, முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது என்ன? பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, ரோட்ல ஆர்ப்பாட்டம் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, பாரதிய ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது. ஏன் நாங்கள் வந்து டாஸ்மாக்கு நான்கிலே மூன்று பங்கு டாஸ்மாக்கை மூடணும், கள்ளுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம். எங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்குற நேரம் கொடுத்தாரா? நேரம் கொடுத்தாரா? நேரமே கொடுக்காத முதலமைச்சர் நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? அதனால் எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுக்குறோம்ல அண்ணா. இது வந்து கட்சியெல்லாம் கொண்டு வரக்கூடாது, ஒரு புரிஞ்சுக்கணும். டெமோக்ரஸியில் முதலமைச்சரை போய் சந்தித்து தான் வேலை நடக்க வேண்டும்னா அந்த விளையாட்டுக்கு நாங்கள் வர்றதுக்கு தயாராக இல்லை. இது எல்லாமே ஜனநாயகத்தில், இது எல்லாமே முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், இது எல்லாமே மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கறது தான். அதனால் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது. அதில் தெளிவாக இருக்கின்றோம். எங்களை முதலமைச்சர் மதிக்கலைன்னா நாங்கள் முதலமைச்சரை மதிக்க போறதில்லை. தெளிவாக இருக்கும். ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்லை இரண்டு முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அலையா விருந்தாளியா நாங்கள் எங்கே போய் நிற்கணும்? என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல. நாங்கள் கம்யூனிஸ்டோ விசிகவோ கிடையாது, நாங்கள் அவங்க கூட்டணி கட்சி கிடையாது, கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி. அப்படிலாம் போய் கூனி குறுகியெல்லாம் முதலமைச்சர் முன்னாடி நிற்க முடியாதுங்க.
மேகதாது அணை வந்து காங்கிரஸ் வந்து கட்டுறத தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசு வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு ஜி கே வாசன் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்லை, அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும்? நான் தெரியாமல் கேட்குறேன். முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு ஃபோன் பண்ணி அணையை கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும், அவ்வளோதான். அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தம் எல்லாம் மத்திய அரசு ஃப்ளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர். அவர் சொல்லுவார், எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், இருந்தாலும் நீங்கள் டெல்லிக்கு வந்துட்டீங்க, வாங்க உங்களுக்கு ஒரு க்ரீன் டீ கொடுக்குற சாப்பிட்டு போங்க பார். அண்ணே, இது எப்படி நானே ஒரு திமுக காரன் ஒரு இடத்துல தொலாயிட்டு இருந்தான். நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா தொலாயிட்டு இருக்கேன்? ஆனால் சாவியை காணானே. இங்கே ஏன்ப்பா தொலை வர? சாவி எங்கப்பா தொலைச்சனே? சாவியை ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சனே. இங்கே ஏன்ப்பா தொலைறா? லைட் இங்கே தானே இருக்குது. அது மாதிரி தான் இது. மேகதாத்துவனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்கே சாவி தொலைஞ்சதோ அங்கே போய் பார்க்கணும், எங்கே லைட் இருக்கோ அங்கே தொலாவக்கூடாது. முதலமைச்சர் எல்லா பக்கமும் போறாரு. கர்நாடகா முதலமைச்சரை போன்ல தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசினுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்க எதுக்கு ஏன் கட்டுறீங்க? இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்றதுனே? சும்மா எல்லா டைம் இல்லைன்னு போய் உட்கார்றக்கா? தெளிவா தெரியும், சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும். அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரன் தொலாயிட்டு இருக்கான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.